வணக்கம், நான் உங்கள் CAPTAIN VINO. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வத்தப்பாறை மீனை பத்தி பார்க்க போறோங்க. பாறையிலே நிறைய வகைகள் இருக்கு. நம்ம இந்த வீடியோல வந்து வத்தப்பாறையை பத்தி பார்க்க போறோம். அதுவும் குறிப்பா ஒரே பாடல வந்து ஒரு 6-7 லட்சம் ரூபாய்க்கு கிடைச்சது தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். இப்போ வந்து நாங்கள் வந்து பாறைக்கு மேலே தாங்க இந்த வலை போட்டு இப்போ வலையை வந்து வேலையாட்கள் வந்து எவ்வளோ ஸ்பீடாக இழுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அதில் எவ்வளோ மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எல்லாமே கிடக்கக்கூடியது வந்து பருவட்டு மீன்கள் தான் கிடக்கு. அதாவது இந்த பாறைகளில் இருக்கக்கூடிய மீன். இப்போ 2 கப்பி வச்சு தூக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் தூக்குறது வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோ வெயிட் இருக்குங்க. இந்த 2000 கிலோ வெயிட் உள்ள மீன் வந்து ஆவரேஜாக ஒரு 300 ரூபா வச்சு பார்த்தாலே ஒரு 6 லட்சம் ரூபா மதிப்புள்ள மீன் இப்போ எங்களுக்கு வந்திருக்கு. தட்டி விடுவோம். Wow, super. எல்லா மீன் என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வத்தப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பாறை வகையில வந்து வேளாப்பாறை, அப்புறம் தூவிப்பாறை, வட்டக்கண்ணி பாறை, முண்டக்கண்ணி பாறை, கருங்கண்ணி பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வகை இருக்குங்க. அந்த வகையில இப்ப எங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கிறது வந்து இந்த வத்தப்பாறை மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாறைக்கு வந்து ஏன் பாறை மீன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். ஆனா தெரியாத மக்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இந்த பாறை மீன் வந்து இந்த பாறை பகுதியில இருக்கக்கூடிய பாறை, இந்த பாறைன்னு சொல்லிட்டு நாங்க எதை சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல்ல இருக்கக்கூடிய கல், அந்த கல்லை தான் வந்து பாறைன்னு சொல்லுவோம். இப்ப அந்த தம்பி 2 மீனை தூக்குறாரு.
இந்த மீன் வெறும் 10 பாருங்க, ஒரு மீன் 10 கிலோ இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டா தான் இருக்கு. ஆனா நல்ல வெயிட்டா இருக்கு, தூக்க முடியல.
கடல்ல இருக்கக்கூடிய பாறையை தான் வந்து பாறை பாறைன்னு சொல்லுவோம், கல்லை.
எடுங்க எடுங்க.
இதான் வேளா, பயங்கர டேஸ்ட் உள்ள மீன். கிலோ இது 400 ரூபா. பயங்கர டேஸ்ட் உள்ள மீன். இது ஒரு 8 கிலோ வரும் இந்த சைஸ். பயங்கரமான மீன். இதை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இவர் சொன்னது வந்து வேளாப்பாறை மீன். இப்ப இந்த பசங்க வச்சிருக்கிறதெல்லாம் வந்து வத்தப்பாறை மீனுங்க. அந்த தம்பிக்கு அந்த பாறையில வந்து வால் பகுதியில வந்து இந்த பிளேடு மாதிரி இருக்கும், அது வந்து கையை வெட்டிருங்க. அந்த தம்பி குத்திருச்சு. இப்ப நானும் வந்து ஒரு வேளாப்பாறை மீனை தூக்கி போசு கொடுக்க போறேன்.
இதுதான் வேளா மீன்.
பாறையிலே வந்து ரொம்ப எல்லா மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்க, வேளாப்பாறைன்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டு. கிலோ 400 ரூபா இருக்குங்க. உங்க ஊர்ல இந்த மீனுடைய விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த பாறை மீன் வந்து பாறையில், அதாவது ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய பாறையில வந்து ஒளிஞ்சு இருக்குங்க. இந்த பாறை மீன் வந்து இந்த பாறையில தான் இருக்கக்கூடிய பாசி இதுகளை, ஐயோ அந்த தம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நரி மீன் வந்து காலை விரல்ல கடிச்சு வச்சிருக்குங்க. இந்த நரி மீனுக்குன்னு சொல்லக்கூடிய இந்த பல்லு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அந்த யாரோ ஒரு ஆள் வந்து அந்த இதை வாயை ரெண்டையும் அப்படியே பிளந்து விடுறாரு. தட்டி விடட்டும் பார்ப்போம். பாருங்க, ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த நரி மீன் வந்து கடிச்சிருச்சு. பாருங்க எவ்வளவு பிளட்டு போகுதுன்னு பாருங்க. ஆனா இந்த மீன் வந்து விஷம் ஒன்றும் கிடையாது. ஆனா அவரு கடுக்குதுன்னு சொல்றாரு, ரொம்ப வலியா இருக்குன்னு சொல்றாரு.
காலில் கடிச்சு ரத்தமா வருது. பயங்கர வலியா இருக்கு.
அவர்கிட்ட கேட்டோம்.
மீன் கடிச்சு பயங்கர வலியா இருக்கு. காலை கடிச்சு வச்சுட்டான்.
என்ன மீன் கடிச்சது?
தூண்ட ஓடிச்சான், தூண்ட ஓடிச்சான். நரிமீன், நரிமீன்.
இந்த மாதிரி நிறைய மீன்கள் வந்து மீன்களுடைய முள்ளு குத்தும், இந்த மீன்களுடைய பல்லுகள் வந்து மீன்கள் உயிரா இருந்துச்சுன்னா அதை கடிக்கும். இதெல்லாம் வந்து மீனவர்களுக்கு வந்து சகஜங்க. ஆனால் இதுலேயும் விஷமான மீன்கள் நிறைய இருக்கு. இந்த நரி மீன் கடிச்சதுனால அவருக்கு வந்து அவ்வளோ விஷம் இல்லை, அந்த பிளட்டு மட்டும் வந்துட்டு இருக்கும். என்ன ஒரு 2 நாளைக்கு லேசாக அந்த முள்ளு அந்த பல்லு கடிச்சதுனால 2 நாள் கொஞ்சம் வேதனையா இருக்குங்க. இதுதான் எங்களுக்கு கிடைச்சக்கூடிய மொத்த மீன். இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் ரூபாய்க்கு கொஞ்சம் மேலே தான் போகும். எல்லாமே வந்து வத்தப்பாறை. இந்த வத்தப்பாறையை வந்து உங்க ஊர்ல இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதாவது நம்ம சேனலை CAPTAIN VINO Indian fisherman சொல்லிட்டு சேனலை நீங்க முத முதல்ல பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் மேலும் இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு தயாரா இருக்கிறேன். அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டு இருக்கும். இதுதான் நாங்க பிடிச்ச மொத்த என்ன போல வீடியோ பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய பெரிய வத்தப்பாறை மீன் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்திருக்கீங்க. அதாவது இந்த வத்தப்பாறை மீன் வந்து டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டவங்க மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வத்தப்பாறை மீன் வந்து ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய பாறையில தாங்க இந்த வத்தப்பாறை கிடைக்கும். இதே மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு தயாரா இருக்கிறேன். நிறைய பேர் வந்து என் வீடியோவை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. முத முதல்ல நீங்க பாக்குறவங்களா இருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.